dear friends, இன்றைக்கு நாம் காண இருப்பது மாந்திரீகம் பற்றிய காணொளி. மாந்திரீகம் என்றவுடன் நம் நினைவுக்கு வருவது பில்லி, சூனியம், ஏவல் மற்றும் செய்வினை. ஆனால் இவை எது பற்றியும் நான் பேசப்போவது இல்லை. மாறாக பதினாறாம் நூற்றாண்டுகளில் அதர்வண வேதத்தின் சில அம்சங்களை பின்பற்றி சிலர் கேரளத்தில் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் பார்வதி தேவியின் தசமகா வித்யைகள் என்று அழைக்கப்படும் காளி, தாரா, திரிபுர சுந்தரி, புவனேஸ்வரி, பைரவி, சின்னமஸ்தா, தூமாவதி, பகலாமுகி, மாதங்கி மற்றும் கமலா ஆகிய பெண்மை சக்திகளை தீவிரமாக வணங்கி சில அற்புத சக்திகளை கைவரப் பெற்றிருந்தனர். அவற்றுள் முக்கியமானவை வசியக்கட்டு, தீராத நோய்களை தீர்க்கும் ஔஷதக்கட்டு, பகைவர்களை தாக்கும் ஆக்கிரமணக்கட்டு ஆகியவை ஆகும். இவை தவிர பூமியில் மறைந்திருக்கும் பொருள்கள், புதையல்கள், தங்கம் ஆகியவற்றை உணரும் ஞான திருஷ்டி போன்ற அற்புத சக்திகளை பெற்றிருந்தனர். இத்தகைய சக்தி மிகுந்தவர்களை மாந்திரீகன் என்று கேரளாவில் அழைத்தனர். இவர்களில் பலர் ரசவாத வித்தைகளையும் அறிந்திருந்தனர். இப்படிப்பட்ட அதிசய சக்தி கொண்டவர்கள் இக்கலையை ஒரு குருவிடம் சீடராக இருந்து கற்றுக்கொண்டனர். இவற்றிற்கான நியதிகள் மிக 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 கடினமானவையாக இருந்தன. புலனடக்கம், வாய்மை, சுய ஒழுக்கம், தீவிர உபவாசம் இருத்தல் போன்றவை இவற்றுள் அடங்கும். இப்படி மாந்திரீகம் செய்பவர்கள் ஜோதிடக் கலையை முழுமையாக அறிந்தவர்களாக விளங்கினர். முதன் முதலில் தீராத நோய்களை கட்டுப்படுத்த மட்டுமே மாந்திரீகம் பயன்படுத்தப்பட்டது. அதிலும் நோயுற்றவரின் ஜாதகத்தை முழுமையாக ஆராய்ந்த பிறகே மந்திரங்களை பிரயோகம் செய்தனர். நோயுற்றவரின் ஜாதகத்தில் நடக்கும் தசைகள், தசாபுக்திகள் போன்றவை சரியில்லை எனில் அவருக்கு மந்திரங்களை பிரயோகம் செய்ய மறுத்துவிடுவர். கேரளத்தில் பல ஆண்டுகளுக்கு முன் நாங்கள் சந்தித்த அச்சுதன் நம்பூதிரி என்ற முதியவர் கூறிய பல தகவல்களை இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த தகவல்களை ஒரு கதை வடிவில் உங்களுக்கு அளிக்கிறேன். அது பதினாறாம் நூற்றாண்டின் பிற்பகுதி. கேரளத்தில் நீலன் என்ற இளைஞன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். காட்டுக்கு சென்று முயல் போன்ற மிருகங்களை வேட்டையாடுவான் நீலன். அப்படி ஒரு நாள் வேட்டையாடச் சென்ற பொழுது காட்டில் புலி உருமும் சத்தம் கேட்டு பயந்து ஓடினான். கால் இடறி தலையில் அடிபட்டு மயங்கி விழுந்தான். நீலன் கண் விழித்த பொழுது நள்ளிரவு ஆகியிருந்தது. மழை வேறு தூறிக்கொண்டிருந்தது. இருளும் தனிமையும் நீலனை மேலும் அச்சமூட்டின. தூரத்தில் ஒரு விளக்கு ஒளி அசைந்து வருவதை பார்த்தான். ஒரு மனிதர் தன் கையில் அகல் விளக்கு ஒன்றை மழை பொழியும் சமயத்தில் எடுத்து செல்வதைக் கண்டு அதிசயித்தான். அந்த விளக்கு அணையவே இல்லை. அவரை மெல்ல பின்தொடர்ந்து நடந்தான்.
அவர் ஒரு குகைக்குள் சென்று இவனை பார்த்து, நீலா, நீ ஏன் என்னை பின்தொடர்ந்தாய் என்று கேட்டார். அவர் தன் பெயரை கூறி அழைத்ததைக் கண்டு அதிசயித்தான் நீலன். பின் நடந்தவை யாவற்றையும் கூறினான். அவர் ஒரு சித்தர் என்பதை அறிந்து கொண்டான். அவர் பெயர் வைக்கத்தப்பன் என்றும் அவர் மந்திர சக்திகள் நிறைந்தவர் என்பதையும் அறிந்து கொண்டான். உடனே தன்னை சீடராக ஏற்றுக்கொள்ளும்படி அவரிடம் வேண்டினான். அவன் மீது இரக்கப்பட்ட சித்தர் வைக்கத்தப்பன் தன்னுடன் இருக்க அனுமதித்தார். நீலன் அவருக்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் செய்தான். சித்தர் வைக்கத்தப்பன் அவனுக்கு காட்டு மிருகங்களிடம் இருந்து பாதுகாத்து கொள்ள வசியக்கட்டு மந்திரத்தையும் பகைவர்களிடமிருந்து பாதுகாக்கும் ஆக்கிரமணக்கட்டு மந்திரத்தையும் கற்றுக் கொடுத்தார். அவர் கூறியபடியே நீலன் அந்த மந்திரங்களை தினந்தோறும் ஜெபித்து வந்தான். கடுமையான உபவாசங்களை மேற்கொள்ளத் தொடங்கினான். இதே சமயத்தில் கேரளத்தின் மற்றொரு பகுதியில் வசதியான குடும்பம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அந்த குடும்பத்தின் தலைவர் பெயர் ஹரிகேசவன், அவர் மனைவி பாருக்குட்டி அம்மை. இவர்களுக்கு பனிரெண்டு வயது நிரம்பிய கிருஷ்ணகுட்டன் என்ற ஒரே ஒரு மகன் மட்டுமே இருந்தான். கிருஷ்ணகுட்டன் சிறிது மூளை வளர்ச்சி குன்றியவனாக இருந்தான். அந்த வீட்டில் பல உறவினர்கள் கூட்டு குடும்பமாக வாழ்ந்து வந்தனர். அவர்கள் அனைவரும் கிருஷ்ணகுட்டனிடம் அன்பாக இருப்பது போல் நடித்தனர். சில வருடங்களில் ஹரிகேசவனும் அவர் மனைவி பாருக்குட்டி அம்மையும் இறைவனடி சேர்ந்தனர். வீட்டில் தங்கியிருந்த உறவு கூட்டம் கிருஷ்ணகுட்டனை வீட்டை விட்டு துரத்தியது. கால் போன போக்கில் யாசகம் வாங்கி ஊர் ஊராக நடந்தான் கிருஷ்ணகுட்டன். எப்படியோ தமிழகம் வந்து சேர்ந்தான். அந்த ஊரில் லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி கோயில் ஒன்று இருந்தது. அங்கு கைங்கரியம் செய்த அர்ச்சகர் இவன் நிலை கண்டு இரக்கப்பட்டு அவனை தன்னுடனேயே தங்க வைத்து கொண்டார். கிருஷ்ணகுட்டனும் அவருக்கு உதவியாக அந்த ஆலயத்திலேயே தங்கினான். இதே நேரத்தில் கேரளத்தில் கிருஷ்ணகுட்டனின் கிராம மக்கள் அவன் எங்கே எங்கே என்று கேட்டபடியே இருந்தனர். கிருஷ்ணகுட்டனின் உறவு கூட்டம் அவனை அழித்துவிட முடிவு செய்தது. அவன் எங்கிருக்கிறான் என்பதும் தெரியவில்லை, உயிரோடு இருக்கிறானா இல்லையா என்பதும் தெரியாது. ஆகவே மாந்திரீகன் வைக்கத்தப்பன் அவர்களை அணுகினர். அவர்களது நோக்கம் சரியில்லை என்பதை அறிந்து கொண்ட சித்தர் வைக்கத்தப்பன் அவர்களை விரட்டிவிட்டார். இதுவரை தனது குருநாதரும் அந்த மக்களும் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த நீலனுக்கு விபரீத எண்ணம் ஒன்று தோன்றியது. தன் குருநாதர் தனக்கு கற்றுக் கொடுத்த எந்த மந்திரத்தையும் இதுவரை பிரயோகிக்கும் வாய்ப்பு அவனுக்கு கிடைக்கவில்லை. ஆகவே எதிரிகளை அழிக்கும் ஆக்கிரமணக்கட்டு மந்திரத்தை பிரயோகிக்கத் தொடங்கினான் நீலன். அதன் ஆபத்து புரியாமலேயே.
இப்படி பிரயோகிக்கப்படும் மந்திரங்கள் ஒன்றே முக்கால் நாழிகைக்குள் சம்பந்தப்பட்டவர்களை சென்று தாக்கிவிடும். அப்படி தாக்க முடியாவிட்டால் அது பிரயோகித்தவரையே மீண்டும் வந்து தாக்கும் என்பது நீலனுக்கு தெரியாது. மந்திர பிரயோகம் செய்யப்பட்ட வேளையில் கிருஷ்ணகுட்டன் லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியின் ஆலயத்திற்குள் தங்கி இருந்தபடியால் மந்திரங்களால் அவனை ஒன்றுமே செய்ய முடியவில்லை. ஆகவே அந்த மந்திரங்கள் திரும்ப வந்து நீலனையே தாக்கி அழித்தன. இதை கண்ட குரு வைக்கத்தப்பன் அதிர்ச்சி அடைந்தார். அவன் ஆக்கிரமணக்கட்டு மந்திரத்தை பிரயோகித்திருக்கிறான் என்பதை அறிந்து கொண்டார். மேலும் கலிகாலத்தில் மனிதனின் சுயநலம் அதிகரித்து அதனால் மாந்திரீகம் அழிவுக்கு பயன்படுத்தப்படலாம் என்பதையும், கலிகாலத்தில் மன ஒருமைப்பாடும் சுய கட்டுப்பாடமும் சுய ஒழுக்கமும் மனிதர்களிடம் இல்லாமல் போய்விடும் என்பதையும் அறிந்த மாந்திரீக குரு வைக்கத்தப்பன் தான் கற்ற மந்திர பிரயோகங்களை வேறு யாருக்கும் கற்றுக் கொடுக்கவே இல்லை. அதன் பிறகு ஆலயத்தில் இறைவனுக்கு கைங்கரியம் செய்த புண்ணியத்தால் கிருஷ்ணகுட்டனின் புத்தி சுவாதீனம் படிப்படியாக குணம் அடைந்தது. சில வருடங்களுக்கு பின் அங்கு யாத்திரை வந்த கேரள மாநில மக்கள் கிருஷ்ணகுட்டனை அடையாளம் கண்டு அவனை தங்களுடன் அழைத்துச் சென்றதாகவும், அவனது சொத்துக்களை அபகரிக்க முயன்ற உறவினர் கூட்டம் முழுமையாக அழிந்துவிட்டதாகவும் அச்சுதப்பன் நம்பூதிரி கூறுகிறார். சரி, நீங்கள் கூறும் இந்த கதையெல்லாம் இந்த அறிவியல் யுகத்தில் சாத்தியமா என்றால் இல்லை எனலாம். இவை எதற்குமே டாக்குமெண்டல் எவிடன்ஸ் அல்லது சயின்டிஃபிக் ப்ரூஃப் கிடையாது. ஆனால் இப்படி ஒரு முறை இந்தியாவில் இருந்து வந்துள்ளது என்பதை நாம் அதர்வண வேதத்தின் மூலம் அறிய முடிகிறது. Thank you for watching this video, my dear friends. Thank you.